D imman அவர்கள் ஷான் ரோல்டனோட மியூசிக்கை பற்றியும் சரி, முக்கியமாக வந்து அவர் கம்போஸ் பண்ண சில படங்களோட மியூசிக்கை பற்றியும் சரி பேசியிருக்காரு. என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ் Cinema வில் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா அவங்களுடைய இசை மூலியமாக வந்து தனித்துவமான மியூசிக்கை கொடுத்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் மத்தியில் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதில் ஒருத்தர் தான் வந்து டி இமான் அவர்கள். ஸோ டி இமான் அவர்கள் அவருடைய மியூசிக்கில் அந்த அளவுக்கு நிறைய ரூரலான மியூசிக் போட்டும் சரி, எல்லா சைடும் வந்து அவர் வந்து நல்லா பாராட்டுற ஒரு மியூசிக் டைரக்டர் மாறி இருக்காருன்னு கூட சொல்லுவோம். அவர் வந்து இப்போ ஒரு விஷயம் பேசியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஆனந்த விகடனில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதில் சொல்லும் போதும் சரி, மற்ற மியூசிக் கம்போசர்ஸை பற்றியும் அவர் சில விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சாண்ட்ரோனோட மியூசிக் பற்றி சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமாக வந்து மெகந்தி சர்க்கஸ் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. ஸோ அது கிட்டத்தட்ட அந்த மெகந்தி சர்க்கஸ் படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் வந்த படம். ஸோ இந்த படத்தில் வந்து சாண்ட்ரோடோட மியூசிக் வந்து அந்த அளவுக்கு நிறைய முக்கியமான மியூசிக்ஸ்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து சாண்ட்ரோனுடைய கம்போஸ்லையும் சரி, பிரதீப் அவருடைய வாய்ஸ்லையும் சரி நிறைய பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். இந்த படம் வந்து ராஜமுருகன் டைரக்டர் ராஜமுருகனுடைய பிரதரான ராஜு சரவணன் அவர்கள் அந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் அந்த அளவுக்கு கமர்ஷியலாக சக்ஸஸ் எடுக்கலாலும் சரி, ஆனால் வந்து மியூசிக் வைஸ் வந்து Sean Roldan அவர்கள் அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக போட்டிருப்பாருன்னு தெரியும். ஸோ அதை வந்து முக்கியமாக வந்து டி இமான் அவர்கள் மென்ஷன் பண்ணி சொன்னார். அதை தாண்டி வந்து ஜெய்பீம் படத்தில் வர அவர் மியூசிக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ஜெய்பீம் படம் வந்து எல்லா சைடும் வந்து அந்த அளவுக்கு அக்ளைம் பண்ணப்பட்டு ரொம்ப பாராட்டப்பட்ட படமாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி அதில் வர சாங்ஸ் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு பிரமாதமான சாங்ஸாகவும் எல்லா மத்தியிலும் வந்து ரொம்ப பாராட்டப்பட்ட படமாகவும் இருந்துச்சு சொல்லுவோம். ஸோ அந்த படத்தையும் மென்ஷன் பண்ணி டி இமான் அவர்கள் பேசினது இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் பற்றியும் அவர் வந்து இப்போ பாராட்டுற விதமாகவும் நிறைய விஷயம் பேசினார். அதில் வந்து ஜஸ்டின் பிரபாகரர் பற்றியும் பேசியிருந்தார். அதே மாதிரி நிவாஷ் அவர்களை பற்றியும் பேசியிருந்தார். அதை தாண்டி வந்து Yuvan அண்ட் Santhosh Narayanan அவர்களை பற்றியும் சரி, ஜிவி பிரகாஷ் அவர்களையும் பற்றியும் சரி, இவங்க கூட எல்லாம் வந்து நான் சேர்ந்து கம்போஸ் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து அவங்க கம்போஸில் வந்து சில பாடல்கள்லாம் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப வந்து ரொம்ப பாராட்டத்தக்கவும் மனதில் வந்து நிற்கத்தக்கவும் நிறைய சாங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மற்ற மியூசிக் டைரக்டர் பற்றியும் வந்து D imman அவர்கள் பேசின விஷயம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எல்லா சைடும் ஆடியன்ஸ் மத்தியில் அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி வியந்தத்தக்க விஷயமா பார்க்குறாங்கன்னு சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.